நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துலேருந்து குட்டிமணிங்கிறவர் குதிரைகள் கொண்டு வந்திருக்காரு. நிறைய குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. அதுவே பெரிய குதிரைகளும் இருக்கு. அவர்கிட்ட தான் டீட்டெயில் கேட்க போகிறோம், என்ன ரேட்டு என்ன ஏதுன்னு, இந்த தேர் திருவிழா எப்படி நடக்குது என்ன ஏதுன்னு. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு இங்கே இருக்கிற குதிரைகளுமே. அப்படியே அண்ணன் கிட்ட மைக்கு கொடுத்துருவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே இந்த அந்தியூர் தேர் திருவிழா பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா?
Welcome to Tamil Singam channel.
Anthiyur தேர் திருவிழா வருஷம் வருஷம் நடக்கிறதா, காலகாலமாக நடக்கிறது.
ஆ
அது பார்த்தீங்கன்னா புதன்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் குதிரை சந்தை நடக்கும்.
சரிங்க.
பத்து நாள் வந்து தேர் திருவிழா கோயிலுக்குள்ள மக்கள் வந்து போவாங்க. ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த தடவை இது ஆரம்பிச்சிருக்கு.
ஆ
நல்ல வரவேற்பு இருக்குது. முதல் நாளே நல்ல கூட்டம் இருக்குது, நல்ல வரவேற்பு, நிறைய குதிரைகள் வந்திருக்கு.
குதிரைகள் வரத்து அதிகமா இருக்கு.
நல்ல அதிகமான குதிரைகள் இந்த வட்டம் எப்பவும் இல்லாத விட இந்த வட்டம் அமைப்புகளுமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. குதிரைகளோட வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்தியாவிலேருந்து எல்லா பகுதியிலேருந்து குதிரை வந்திருக்கு.
சரி சரிங்க சரிண்ணா. ஆ இன்னைக்கு வந்து நீங்க என்னென்ன எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
நம்ம வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கோம்.
ம் பத்து குதிரைகள்.
பத்து குதிரைகள் கொண்டு வந்திருக்கோம். ஆமாம்,
அது போக பொட்டுக்குட்டியும் இருக்க மாட்டிருக்குங்க.
பொட்டுக்குடி நண்பரோட இங்கே பிடிச்சி கட்டியிருக்காங்க.
ஓ, சேல்ஸுக்கு இல்லைங்களா?
சேல்ஸுக்கு இல்லைங்க, வாங்கி கட்டியிருக்காங்க. நம்ம வாங்கி கட்டியிருக்கோம்.
வாங்கி கட்டியிருக்காங்க. சரி சரி
நம்ம வந்து இது குட்டி மட்டும் தான், நாட்டு குதிரை குட்டிகள் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம், பெண் குட்டிகளாக.
சரிங்க. ம் இப்போ எப்படி நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கீங்களா, எந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க?
இல்லை இல்லை, ஒவ்வொரு வர்றவங்களுக்கும் அவங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி தனித்தனியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தனித்தனியாக கொடுத்துட்ருக்கீங்க.
மொத்த வியாபாரம் பண்ணுறது இல்லை. நம்ம பாருங்கள், ஒவ்வொரு குட்டியாக பாருங்கள்.
சரி ஓகே, அப்படியே பார்த்துடலாங்களா? ஃபஸ்ட்டு எல்லாம் இதெல்லாமே ஆணுங்க பெண்ணுங்களா?
எல்லாமே பெண் குட்டிங்க.
இந்த முன்னாடி இருக்கிற ரெண்டுமே பெண் குட்டி இல்லை,
ஆமாம், எல்லாமே பெண் குட்டி தான். அதில் ஒரு குட்டி மட்டும் ஆணு.
அங்கே ஒன்றும் ஆண் இருக்க மாட்டிருக்குங்க.
ஆமாம்,
எல்லாம் நேற்று மழை பெஞ்சங்காட்டி பூரா எல்லாம் நாலஞ்சு குளிப்பாட்டி எந்திரிச்சிட்டாங்களாட்டு இருக்கு.
மழை தாங்க கொஞ்சம் கஷ்டம். மழையை நம்ம தவிர்க்க முடியாது.
சரி சரிங்க.
மழையும் தேவைங்கிறனால நம்ம எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதான்.
இந்த ரெண்டு குட்டியுமே என்ன ரேட்னா வரும்?
அந்த குட்டி ஒரு குட்டி பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் அந்த போக்கில் போதுங்க.
ஓ, பத்து ரூபா ரேஞ்சில் இருந்து பாஞ்சு ரூபாய்க்குள்ள வரும்.
பாஞ்சு ரூபாய்க்கு போதும்.
இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க?
ஆறு மாதத்துலேருந்து ஒரு வயசுக்குள்ளே எல்லாமேங்க.
ஆறு மாதம் டு ஒரு வயசுக்குள்ள.
ஒரு வயசுக்குள்ளே இருக்கு.
பத்து ரூபாயிலிருந்து பாஞ்சு ரூபா ரேஞ்சுக்குள்ள அந்த குட்டி சைஸுக்கு தகுந்த மாதிரி.
அந்த ரேஞ்சில் போகுது. அனுசரித்து அனுசரித்து கொடுத்துக்கிறது.
சுழி எல்லாங்க
சுழி ஒம்பது சுழி பத்து சுழி.
அந்த மாதிரி
தப்பு சுழிக்கு இங்கே சந்தையில் வேலை இல்லைங்க.
சந்தையில் வேலை இல்லை.
ஆமாம், ஏன்னா சுழி சுத்தமாக தான் வாங்குவாங்க. நம்ம அங்கேருந்து கொண்டு வரதே சுழி சுத்தமாக தான் கொண்டு வருவோம்.
சரிங்க சரி ஓகேண்ணா. அப்படியே அங்கே இருக்கிற அந்த ஆண் குதிரை என்ன ரேட் வருங்க?
ஆண் குதிரை பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் கேட்ட நடுவில் அவர் கொண்டு வந்திருக்கோம்.
ஓ, நண்பருக்கோசரம்.
ஆமாம், பதினஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லி பேசி கொண்டு வந்துருக்கோம்.
சரி சரி.
அவர் எடுத்துகிட்டு போகிறாரு.
ஆ அது புக்கிங் ஆயிடுச்சு.
ஆமாம், நம்ம ஆண் குதிரை எப்பவுமே கொண்டு வர்றது இல்லைங்க.
சரி சரி சரி.
ஒரு நண்பர் கேட்டார், அதுக்காக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ஆ இதுங்க இது ஆண் குதிரை தானேங்க?
இதெல்லாம் நன் இதெல்லாம் நண்பர் விட்டு.
நண்பர்தா?
ஆமாம் ஆமாம், உள்ளடிக்கிறது எல்லாமே நண்பர் விட்டு.
ஆ இது என்ன ரேட்னா வரும்?
நான் அது அவங்க தான் கேட்கணும். இதெல்லாம் பந்தய குதிரைகள்.
அவருதுங்களா?
ஆமாம் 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 ஆமாம், ரேக்லா பந்தயங்களுக்கு பயன்படுத்துறது எல்லாமே.
ரேஸ்க்கு யூஸ் யூஸ் பண்ணுறது. சரி சரிங்க.
இந்த மாதிரி ரேஸ் குதிரை வேணும்னாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குங்களா?
கேட்கலாங்க. குட்டிகள் நம்ம வாங்கி கொடுக்கலாம். பெரிய குதிரைகள் நம்மகிட்ட கிடையாது.
ஆ
குட்டிகளை எடுத்து கொடுக்கலாம், அவங்க பழகிக்கலாம். ரெண்டு பல்லு நாலு பல்லு நம்ம கொடுக்கலாங்க.
பழகிக்கலாம்.
நம்மளோட குதிரை இருக்கு, அந்த மாதிரி கொடுக்கலாம்.
ஆ சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி குட்டிகள் வேணால் கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் நம்பர் இருந்தால் அப்படியே சொல்லிடுங்க.
கொடுக்கலாங்க. எண்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஆறு சைபர் எட்டு அறுபத்தி மூணு.
ம் அறுபத்தி மூணு. பேர் வந்து குட்டிமணி, ராமேஸ்வரம்.
குட்டிமணி, ராமேஸ்வரம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.